அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஏக இறைவனை மறுப்போர் அல்லாஹுவின் பாதையை விட்டும் மக்களை தடுப்பதற்காக தமது செல்வங்களை செலவிடுகின்றனர். இனியும் செலவிடுவர். அதுவே அவர்களுக்கு கை சேதமாக அமையும். பின்னர் தோல்வி அடைவார்கள். திருக்குர்ஆன் அல் அன்ஃபால் எட்டாவது அத்தியாயம் முப்பத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யார் சத்தியத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்களோ அவர்களை ஒடுக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான முயற்சிகள் நடைபெறுவதை பரவலாக நாம் காண்கின்றோம். அவர்களை எதிர்த்து துண்டு பிரசுரங்கள் வெளியிடுவது, அவர்களுடைய பணிகளை ஒடுக்கும் விதமாக காவல்துறைக்கு லஞ்சம் கொடுத்து ஏவி விடுவது போன்ற காரியங்களில் பல செல்வந்தர்கள் ஈடுபடுகின்றனர். இவர்களை கண்டிக்கும் விதமாகவே இவ்வசனத்தின் முதல் பகுதியில் அல்லாஹ் பேசுகின்றான். தொடர்ந்து இவர்களுடைய இந்த செயல்களால் இவர்கள் அடைய போகும் நாசத்தையும் இழிவையும் இவ்வசனத்தின் இரண்டாவது பகுதியில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவர்களுக்கு தோல்வி நிச்சயம், அவர்கள் கை சேதப்படுவது உறுதி என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே இது போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அல்லாஹுவை அஞ்சி தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.